அண்ணா வணக்கங்கண்ணா. இப்போ நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆத்தூர் டு சென்னை ஹைவேஸ் பக்கத்தில் காட்டுக்கோட்டையை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ஹைவே பக்கத்துலேயே இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈகிள் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே சப் கான்ட்ராக்ட்ஸ்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி கான்ட்ராக்ட்ஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க்கர்ஸ் எல்லாமே தங்குறதுக்கு வந்து டெம்பரரியாக ஷெட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அதனால நீங்களே பாருங்கள், நல்லாவே தெரியும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கீத்து மட்டும் தான் போட்டு பண்ணியிருந்தாங்க. அந்த கீத்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வெயில் மழைக்கு கொஞ்ச நாள் கழிச்சு அதை இத்து போகிற மாதிரி ஆயிருந்தது. அதுக்கப்புறம் அவங்க அந்த தார்பாயெல்லாம் போடலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம panel sheet பற்றி கேள்விப்பட்டு நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்து நாமளே இது மாதிரி போட்டும் கொடுத்துருக்கோம். இப்போ அவங்க எப்படி போட்டு கொடுத்ததுக்கப்புறம் அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, எப்படி போட்டாங்க, நம்ம அவங்ககிட்ட தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம். வாங்க அண்ணா.
ம் வணக்கங்கண்ணா.
சொன்னாக்கங்கண்ணா வணக்கம். உங்கள் பேருங்கண்ணா?
கவியரசன்.
சரிங்கண்ணா. இது போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு?
இது போட்டு ஒரு ஒன்றரை மாதம் ஆகுது.
ஒன்றரை மாதம் ஆச்சுங்களா?
ஆ
இப்போ ஃபஸ்ட்டு எப்படி வெறும் ஷீட்டு இது கீத்து மட்டும் தான் போட்டிருந்தீங்களா, தார்பாயும் போட்டிருந்தீங்களா?
கீற்று மட்டும்தான் இருந்துச்சு. இல்லை, கீற்று மட்டும்தான் இருந்துச்சு. அது மக்கி போனதால் மழைக்கு அது ஒன்றும் ஒழுகுற மாதிரி ஆயிருக்கு.
ஆ, ஒழுகுற மாதிரி கம்ப்ளைண்ட் வந்ததுங்களா?
ஆ ஆமாம்,
ஓகேங்கண்ணா. இது எப்படி உங்களுக்கு இந்த பேனல் ஷீட்டை பற்றி எப்படி உங்களுக்கு தெரிஞ்சதுங்கண்ணா?
எங்கள் ஓனர் தான் சொன்னாருங்க.
ஓனரை சொல்லுங்களா?
ஆ ஆமாம், செந்தில், இது மணி சார்.
ஓனர் பேருங்கண்ணா? மணி சாருங்களா?
ம்
சரி ஓகேங்கண்ணா. இது எப்படி அவங்க நம்ம ஆளுங்களே வந்து போட்டு கொடுத்தாங்களா? நீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்களா?
இல்லை, அங்கேருந்தே போட்டு திருச்செங்கோட்லேருந்து போட்டு கொடுத்தாங்க. சார் தான் அங்கே ஃபோன் பண்ணி எங்கேயாவது பேசியிருக்காங்க.
சரிங்கண்ணா. ஓகே ஓகேங்கண்ணா.
அப்புறம் அங்கே பேசுனதால ஆளுங்களே வந்து அவங்களே போட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஏ டு ஜெட் அவங்களே வந்து ஷீட்டை ஜாயின் பண்ணி படதா மாதிரி ரெடி பண்ணி போட்டு கொடுத்துட்டாங்க.
ஆ அவங்களே போட்டு கொடுத்துட்டாங்க.
இதில் வந்து நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதுவுமே ரீப்பர் ரீப்பர் போட்டு நம்ம எதுவுமே அணைய அடிக்கவே இல்லை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி போல்ட் நட் டைப் போட்டு படுதா மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது இவங்க வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த இடத்துல ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இதை அப்படியே ரோல் பண்ணி எடுத்துகிட்டு போய் அங்கே திருப்பி டெம்பரரி ஷெட் போட்டுட்டு அது மேலே திருப்பி இதை ரீயூஸ் பண்ணிப்பாங்க. இதுதான் நம்ம வந்து பெரிய அட்வான் அட்வான்டேஜ்னு வந்து பார்த்துக்கோங்களேன்.